Welcome to Chithus clips. இன்றைக்கி நல்ல ஒரு சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் வேர்க்கடலை உருண்டை. இது ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் ஒரு தடவை நம்ம லைட்டாக அப்படியே சூடு ஏற்றிக்கலாம். ஏன்னா ரொம்ப கலர் மாதிரி ரொம்ப வறுத்துட்டோம்னா ஒரு மாதிரி அந்த நம்ம அந்த உருண்டை வந்து கொஞ்சம் அப்படியே கருப்பு கருப்பாக வந்த மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக சூடு ஏற்றிட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடல உருண்டை வந்து அந்த ஒயிட் கலரும் அந்த ப்ரௌனிஸும் அப்படியே கலந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு ஒரு கவர்ச்சியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே தோணும். இந்த கடலையில் 1 2 இந்த மாதிரி தோல் உறிஞ்சு வெள்ளை கலராக இருக்குல்ல, அந்த கலர் வந்து மாறவே கூடாது. ஆனால் நல்லா வறுபட்டுருக்கணும். ஓகே, இது கரெக்டாக இருக்குது. இப்போ எடுத்துடுறேன். வறுத்த கடலையை ஆற வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கப்பு கடலைக்கு அரை கப்பு வந்து வெல்லம். இந்த வெல்லம் வந்து கடையிலேருந்து சுத்தமான வெல்லம், இதில் எதுவும் தூசி தும்பு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி தான் இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அரை கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். இந்த வெல்லத்தை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் பொடியாக்கிக்கலாம். தோலெல்லாம் புடச்சிட்டு தனியாக வச்சுருக்கோம்ல வறுத்த வேர்க்கடலை, அதையும் மிக்சி ஜாரில் போட்டு பொறு பொறுன்னு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மாவு மாதிரி ஆயிடக்கூடாது, ஏன்னா உருண்டை வந்து வேறு மாதிரி ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொறு பொறுன்னு இருக்கணும். வேர்க்கடலையை ரொம்ப நேரம் அரைச்சிங்கனாலும் அந்த கடலையில் இருக்கிற எண்ணெய் விட்டு அப்படியே கட்டி கட்டியாக வந்துடும். மாவு இந்த மாதிரி உதிரியாக வராது. வெல்லத்தையும் அதே மாதிரி இதே பதத்தில் தான் அப்படியே பொறு பொறுன்னு அரைச்சி எடுக்கணும். இதையும் ரொம்ப அரைச்சிங்கன்னா வெல்லம் உங்களுக்கே தெரியும், அந்த நல்லா பாகு மாதிரி ஆயிரும், கட்டி கட்டியாக ஆயிரும். உருண்டை பிடிக்கும்போது கையில் அப்படியே நல்லா பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த பக்குவத்துக்கு தான் ரெண்டையுமே அரைக்கணும். இப்போ அரைச்ச வெல்லத்திலேயே நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிற கடலையை இதில் சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலை உருண்டை நம்ம கொஞ்சமாக தான் செய்கிறோம், ஒரே நாளில் நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னா இதில் கொஞ்சமாக தேங்காய் வந்து வறுத்து போட்டு இதோட சேர்த்து பொடி பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நிறைய செய்யும்போது தேங்காய் தேவையில்லை. இப்போ இதில் ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். இது வீட்டில் சாப்பிட்றதுக்கு தானே, அதனால் சேர்த்துக்கலான்னு போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேண்டாம். இப்போ இதை அப்படியே நம்ம மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு கலந்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையே தோலை எடுக்காமல் அப்படியேவும் இந்த உருண்டையை பிடிக்கலாம். ஆனால் உருண்டை பிடிச்சோன்னா அங்கங்கே கொஞ்சம் அப்படியே லைட்டாக தோல் தூக்கிட்டுருக்கோம், இந்த கலர் கிடைக்காது. இப்போ மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி கலந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அரைச்சிடக்கூடாது, அரைச்சோம்னா ரெண்டுமே சேரும்போது வெல்லம் சேரும்போது ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். இப்போ ஒரு தட்டில் எல்லாத்தையும் நான் அதை மாற்றி வச்சுக்கிறேன். கையில் கொஞ்சம் எடுத்து உருண்டை பிடிக்கும்போது நல்லா கெட்டியாக இருக்கணும். நம்மளே உடச்சி விட்டால் தான் அது உடையணும். இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் உருண்டை வந்து உடையாமல் உதிராமல் அப்படியே நல்லாயிருக்கும். இப்போ சூடான நெய் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கிண்ணத்தில் எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் மேலாப்பில் ஊற்றிட்டு உருண்டை பிடிச்சி பார்க்கலாம். பத்தலைன்னா அடியில் வரும்போது அப்புறம் மீதி அரை டீஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றாமல் அந்த வெல்லத்தோட பிசு பிசுப்புலேயே அப்படியே உருண்டை பிடிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நெய் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் மாவு கையில் அள்ளிட்டு அப்படியே நல்லா இறுக்கமாக்கிடணும். மாவை நல்லா இறுக்கமாக்கிட்டு அதுக்கப்புறமா உருண்டையை சேஃப் வந்து அதுக்கப்புறம் தான் பண்ணணும்.
நம்ம இறுக்கி மாக்கலைன்னா அந்த உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம எடுத்து சாப்பிடும்போது எடுக்கும்போதே அப்படியே உதிர்ந்து கீழே விழுந்துடும். அந்த மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா எடுத்த உடனேயுமே நல்லா கையில் வச்சு இறுக்கி எடுத்துடணும். இந்த மாதிரி பிடிச்சாதான் உருண்டை வந்து நல்லா அப்படியே கெட்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பரான சுவையான வேர்க்கடலை உருண்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். அரைக்கும் போது மட்டும் கொஞ்சம் பக்குவமாக அரைச்சோம்னா போதும். இப்போ இதிலே வந்து தேங்காவெல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சோம்னா ஸ்டோர் பண்ணியெல்லாம் வைக்க முடியாது. அது செஞ்சோன்னா அப்போ ஒரு 2 நாளில் சாப்பிட்டு முடிச்சிடணும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் தேங்காய் இல்லாமல் வெறுமனே இப்படி பிடிச்சோம்னா ஒரு மாதத்துக்கு கூட நம்ம வச்சுருந்து சாப்பிடலாம். டெய்லி ஒரு உருண்டையை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப சத்தான உருண்டையும் கூட. 200 கிராம் வேர்க்கடலைக்கு வந்து 10 உருண்டை வந்தது. 9 உருண்டை நல்லா கரெக்டாக அளவில் இருந்தது. ஒரு உருண்டைக்கு மட்டும் கொஞ்சம் பத்தாமல் போயிடுச்சு. அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தோம்னா அதுவும் கரெக்டாக பிடிச்சிருந்துருக்கலாம். உடம்புக்கு சத்தான நல்லா சுவையான அந்த வேர்க்கடலை உருண்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.